ஓமலூர் பேருந்து நிலைய கட்டண கழிப்பறையில் அதிக கட்டணம் வசூலிப்பதாக சமூக ஆர்வலர் ஒருவர் வாக்குவாதம் செய்யும் வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது. சேலம் மாவட்டம் ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் உள்ள பேருந்து நிலையத்தில் பேரூராட்சிக்கு சொந்தமான கட்டிடத்தில் கட்டண கழிப்பறை ஒன்று செயல்பட்டு வருகிறது. லட்சக்கணக்கான பயணிகள் வந்து செல்லும் ஓமலூர் பேருந்து நிலையத்தில் இந்த கட்டண கழிப்பறை மட்டுமே தற்போது பயன்பாட்டில் உள்ளது. இந்நிலையில் இங்கு பேரூராட்சி நிர்ணயித்த கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிப்பதாக தற்போது குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. மேலும் கட்டண கழிப்பறையை உபயோகிப்பதற்கு பத்து ரூபாய் கட்டணம் வசூலித்த பெண்ணிடம் சேலம் மாநகராட்சியில் உள்ள கட்டண கழிப்பறைகளிலே ரூபாய் ஐந்து தான் வாங்கப்படுவதாகவும் ஓமலூரில் பத்து ரூபாய் எதற்கு என சமூக ஆர்வலர் ஒருவர் வாக்குவாதம் செய்யும் வீடியோ தற்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. மேலும் அந்த வீடியோவில் தண்ணீரை விலைக்கு வாங்கி உபயோகிப்பதால் பத்து ரூபாய் கட்டணம் வசூலிப்பதாக அந்த பெண்மணி சமூக ஆர்வலரிடம் தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்த குற்றச்சாட்டுகளை பதிலளித்த பேரூராட்சி நிர்வாகம் பேரூராட்சி சார்பில் தொடர்ந்து கழிப்பறைக்கு தண்ணீர் கொடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த பெண்மணி தவறான தகவல் அளிக்கிறார் எனவும் விளக்கம் அளித்தனர். ஆகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதனை விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் கோரிக்கை.
எப்படி இருந்துமா பத்து ரூபா வாங்குறீங்க?
ரெண்டு மூணு நாளாக வாங்குறோங்க. ஏன்னா தண்ணி இப்போ விலை கொடுத்து வாங்கி வைக்கிறோம், அதனால பத்து ரூபா.
ஆ, பத்து ரூபா வாங்க சொல்லிட்டாங்களா?
நாங்களாம் வச்சுக்கிறோம்.
நீங்களா வச்சுக்கிறீங்களா? ரெகுலரா வந்துட்டு போயிருக்கிறான். சேலம் பஸ் ஸ்டாண்ட்லயே அஞ்சு ரூபா தான் வாங்குறாங்க.
ஆ
ஓமலூர் பஸ் ஸ்டாண்ட்ல பத்து ரூபா வாங்கினா என்ன மாதிரி கணக்கு?
ஏங்கண்ணு தண்ணி விலை கொடுத்து இன்னைக்கு தண்ணி இல்லாத விலை கொடுத்து தான் வாங்குது.
அப்படியா?
ஆ இன்னைக்கு கூட ஒரு கேன் தண்ணி எழுநூறுவா கொடுத்தா தண்ணி போடுறவங்களாம் இங்கே தான் வராங்க.
சரி விடுங்க. சரி சரிம்மா. தண்ணி போறவர் இருக்கிறாரு. பத்து ரூபா பத்து ரூபா வாங்குறாங்கன்னா அப்புறமா கேட்பாங்க, கேட்க மாட்டாங்களா?
பத்து ரூபாங்களா? பத்து ரூபா வாங்குறீங்களா?
அஞ்சு ரூபா தான் நான் காலையில் ரெகுலரா.
தண்ணி விலை கொடுத்து தானே வாங்கணும்.
அதான் யாரு உங்கள்கிட்ட பத்து ரூபா வாங்கி சொன்னது? பத்து ரூபா யார் வாங்க சொன்னதுதான் கேட்கறேன்.
தண்ணி விலை கொடுத்து வாங்கினா பத்து ரூபா.
ஏம்மா தண்ணி விலை கொடுத்து வாங்குற விலை கொடுத்து வாங்குற எல்லாரும் விலை கொடுத்து வாங்க. அப்படின்னா நிலத்தடி நீரை போட்டுருவாங்க. பாய் யார் சொன்னது?
பத்து ரூபா வாங்குறீங்களா?
பாய் சொன்னாரா?
எப்ப இருந்து?
இன்னைக்கு தான்
இப்ப ரெண்டு மூணு நாளா இருந்தா அப்புறம் இன்னைக்கு இன்னைக்கு தான் சொல்ற.
ஏங்கண்ணு தண்ணி விலை கொடுத்து வாங்கினா என்ன பண்ணுறது?
தேவையில்லாத.
அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா வாங்கினாக்கா பத்து ரூபா கொடுத்தா அஞ்சு ரூபா கொடுத்துட்டு போவோம்.
சரி விடுமா.
அப்படின்னு.